நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போது அந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இனிமேல் வீடியோ போட போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகன்னு சொல்லக்கூடிய அந்த டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. இப்போது நாம் வரப்போகிற காலங்களில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இடம்பெற்றிருக்கக்கூடிய 9 இயல்களுக்கான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகளை வந்து இங்கே கொடுத்துருக்கேன். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் கொஷின் வரும், ஓகேங்களா? இப்போ அதுலேருந்து நம்ம கொஷின் பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சேர்த்து எழுதுக பார்க்கலாம். நிலவு கூட்டல் என்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி சேர்த்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா நிலவென்று அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதணும். அதே மாதிரி தமிழ் கூட்டல் எண்கள் என்பது தமிழ் எண்கள் அப்படின்னு சேர்த்து எழுதணும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பது பாட்டு இருக்கும், ஓகேங்களா? எட்டு கூட்டல் திசை என்பது எட்டு திசை, ஓகேங்களா? அதே மாதிரி சிலம்பு கூட்டல் அதிகாரம் வந்து சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் வந்து கணினி தமிழ், ஓகேங்களா? கொங்கு கூட்டல் அலர் என்பது கொங்கலர், ஓகேங்களா? அவன் கூட்டல் அடி போல் என்பது அவனடி போல், ஓகேங்களா? முத்து கூட்டல் சுடர் என்பது முத்துச்சுடர், ஓகேங்களா? நிலா கூட்டல் ஒளி என்பது நிலா ஒளி, நிலவு ஒளி, ஓகேங்களா? நிலவு ஒளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். அதே மாதிரி வழி கூட்டல் தடம் வழித்தடம். ஏன் கூட்டல் என்று ஏன் என்று. ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம். நீலம் கூட்டல் வான் நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும். மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார். காடு கூட்டல் ஆறு, காடு கூட்டல் ஆறு என்பது பார்த்தீங்கன்னா காட்டாறு அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதுவாங்க, ஓகேங்களா? மானம் கூட்டல் இல்லா வந்து மானம் இல்லா. அதே மாதிரி மானம் இல்லா. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும். உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவது எல்லாம். பயன் கூட்டல் இல்லா பயனில்லா. வாழை கூட்டல் இலை வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி. பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. நாடு கூட்டல் என்ற நாடென்ற.
களம் கூட்டல் ஏரி களமேரி, பெருமை கூட்டல் வானம் பெருவானம், அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை, வணிகம் கூட்டல் சாத்து வணிக சாத்து, பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று, எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க, தம் கூட்டல் உயிர் தம் உயிர், இன்புற்று கூட்டல் இருக்க இன்புற்று இருக்க, இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர், மலை கூட்டல் எல்லாம் மலையெல்லாம். ஓகேங்களா? மலை கூட்டல் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மலையெல்லாம் அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆறாம் வகுப்புல இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய மொத்த சேர்த்து எழுதுக பார்த்தீங்கன்னா மொத்தம் 40 தான் இருக்கு. இந்த 40 வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து கொஸ்டின் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாவது வகுப்புல இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுகளை பத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அமுதென்று என்ற சொல்ல வந்து எப்படி பிரிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமுது கூட்டல் என்று அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. செம்பயிரை வந்து செம்மை கூட்டல் பயிர்னு சொல்லி பிரிப்பாங்க. செந்தமிழ செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. பொய் அகற்றும் அதை வந்து பொய் கூட்டல் அகற்றும் சொல்லி பிரிப்பாங்க. அக்ரிணை வந்து அல் கூட்டல் திணை அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க. பாகற்காய் வந்து பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். இது வந்து பாத்தீங்கன்னா புக் இன்சைட்ல இருக்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? இடப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடது கூட்டல் புறமு, சீரிழமை வந்து பாத்தீங்கன்னா சீர்கூட்டல் இளமை, வெண்குடை வந்து வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். அதாவது நெக்ஸ்ட் பார்ட். நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள், கண்டறிந்து கண்டு கூட்டல் அரி, சாரி கண்டறிந்துட்ட கண்டறி கண்டு கூட்டல் அரி, ஓய்வர ஓய்வு கூட்டல் அற, ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், விண்வேலி விண் கூட்டல் வேலி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். ஓகேங்களா? விண்வேலி விண் கூட்டல் வேலி. ஓகேங்களா? விண்வேலின்னு சொல்லிட்டேன், தப்பா சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, கைப்பொருள் கை கூட்டல் பொருள், நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறை உடைமை. இருங்க, இதை வந்துடுறேன். இப்ப பாருங்க. பொறையுடைமை பொறை கூட்டல் உடைமை, பொருளுடைமை பொருள் கூட்டல் உடைமை, பாட்டு இசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண்ணுறங்கு கண் கூட்டல் உறங்கு, தாலாட்டு தாள் கூட்டல் ஆட்டு. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பகுதிக்கு போகலாம்.
போகி பண்டிகை, போகி கூட்டல் பண்டிகை, கல் எடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், கதிர்ச்சுடர் கதிர்கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, வண்ண படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள், விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த, நூலாடை நூல் கூட்டல் ஆடை, தான் என்று தான் கூட்டல் என்று. ஓகேங்களா? இன்னும் ரெண்டு பிரித்து எழுதுக இருக்கு. ஓகேங்களா? அதை பார்த்துட்டோம்னா இந்த 6th over. ஓகேங்களா? எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். ஓகேங்களா? பாலை எல்லாம், பாலை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாலை கூட்டல் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடியுது. இதில் நாம 6th பார்த்தீங்கன்னா இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இயல் 1ல இருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பற்றி பார்த்துருக்கோம். அடுத்து 7ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகளை பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியோடைய நியூ குரூப் 4 சிலபஸ் படி தான் வந்து எடுத்திருக்கேன். 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து இதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசியோடைய புதிய new group 4 syllabus பற்றி தான் இனிமேல் வந்து வீடியோ வரப்போகுது. நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் இதே மாதிரி நிறைய வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக போடுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.